தாய்மார்களே, பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்க ஏற்றுக்க வேணும்னு அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். கடந்த மார்ச் பதினெட்டாம் தேதி, அதாவது போன மாதம் மார்ச் பதினெட்டாம் தேதி நான் ஒரு தகவல் சொல்லியிருந்தேன். நான் சொன்னது சொன்னபடியாகவே தற்பொழுது நடந்து முடிந்திருக்கிறது. ஆமாம் தோழர்களே, நடிகர் மன்சூர் அலிகான் திரைப்படங்களில் வில்லனாக நடிக்கக்கூடியவன், வீட்டை விட்டு வெளியே வந்தால் ஒரு நகைச்சுவையாளனாகவும், அதன் பிறகு பார்த்தால் ஒரு பஃபூனை போல மக்களை நகைச்சுவைக்கு உள்ளாக்கி கொண்டே இருக்கின்றனர். அரசியல் ரொம்ப தக தக தகன்னு வெயிலில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சில பேர் வந்து காமெடி பண்ணிட்டு போவாங்க. அப்படி காமெடி பண்ணி கொண்டு இருக்கக்கூடியவர்களில் தான் முதல் இடத்தை பிடித்தவன் முதலில் சீமான், இரண்டாவது இடத்தை பிடித்தவன் அண்ணாமலை. இந்த மூன்றாம் இடம் இப்போது யாருக்கு போட்டி இருக்கின்றது என்று யோசித்தால் அந்த இடத்தை குழப்பமே இல்லாமல் நடத்திருக்கிறவர் வந்து நடிகர் மன்சூர் அலிகான். இவன் பேசுறதெல்லாம் தமிழ் தேசியம்னு சொல்லி பேசுவான், தமிழ்நாட்டின் உரிமை என்று பேசுவார்கள். இந்த கூத்தாடிகளின் மண்டை வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டால், ஒரு நடிகர் வெளியே வாரா அப்படின்னாலே அவனுக்கு தேவையான கால் ஷீட் ஒதுக்கப்படும். அந்த கால் ஷீட் அடிப்படையில் அவனுக்கு பணம் பெறக்கூடிய ஒரு சூழலில் தான் அவன் வாழ்வியல் அமைத்திருக்கும். அவன் மைண்ட் செட்டே அப்படித்தான் இருக்கும். இந்த மாதிரி கோமாளிகளும் அப்படித்தான் வந்து அரசியலுக்குள்ள ஏதோ ஒரு ரெண்டு ஒன்றுக்கு மற்றது ஊருக்கு உருப்படாத ஒன்று கவுன்சிலர்கள் அந்த மாதிரி நார் இந்த சீமான் கூட சேர்ந்த ஆளுங்க எப்படி இருப்பான் அப்படித்தான் வச்சுக்கோங்களேன். சீமான் இந்த அளவுக்கு போன பிறகு அப்போ நம்மளாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருந்தான். இதைத்தான் நான் மார்ச் பதினெட்டாம் தேதி சொன்னேன். தமிழ் தேசியம் என்று பேசுபவர்களிடம் நான் மிகவும் ஆபத்தானவர்களாக இருப்பார்கள் என்று நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அதோட சாட்சி தான் இந்த மன்சூர் அலிகான். ஆமாம் தோழர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இவன் முதல் படம் வந்துச்சு. அப்ப இருந்தே பெரிய காமெடி வில்லனாக இருந்தான். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியில தன்னில் ஒரு அங்கத்தினராக செயல்பட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் திண்டிவன ராமமூர்த்தி கிட்ட போய் சேர்ந்து காங்கிரஸ்ல சேர்ந்தான். பிறகு வெளியே வந்தான். திருப்பியும் பார்த்தீங்கன்னா மூப்பனார்கிட்ட போய் சேர்ந்து காங்கிரஸ்ல போய் சேர்ந்தான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நீண்ட நெடிய ஒரு வேலைகள்லாம் முடிஞ்ச பிறகு தமிழ் தேசியம் என்கின்ற பெயரில் வருகிற போது நம்ம சீமான் கூட இருந்தான். இந்த சீமான் கூட சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து திண்டுக்கல் தொகுதியில நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டான்.
அப்போ வாங்கினது சில ஆயிரம் ஓட்டுக்கள் வாங்கினான். சீ இந்த பழம் புளிக்கும் அப்படிங்கிறதுக்கு அவனுக்கு மட்டும் அப்படி நம்ம இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி கட்சி ஒன்று ஆரம்பித்தான். அந்த கட்சியின் பேர் நல்லா கேட்டுக்கோங்க, அந்த கட்சியின் பேர் தேசிய புலிகள் கட்சி. தமிழ் தேசிய புலிகள் கட்சி அல்ல, தேசிய புலிகள் கட்சி அப்படின்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு ஒரு தொகுதியில போய் நின்னான். அந்த தொகுதி தொண்டாமுத்தூர். அதில் ஓட்டு எவ்வளோ வாங்கினான்னா வெறும் இரநூத்தி ஓரு ஓட்டுக்கள் மட்டும்தான் வாங்கினான். போய் நாயோட போய் கெட்டி பிடிக்கிறது, குப்பையில் உட்கார்றது, சாக்கடை அள்ளுறது, மண்டை மயிரை பிச்சுக்கிட்டு அலைகிறது, இந்த மாதிரி காமெடிகள்லாம் செஞ்சு செஞ்சு போய் வந்து வாங்கின ஓட்டுகள் வந்து இரநூத்தி ஒன்று. இப்போ அதுக்கடுத்து ஒரு கட்சியை ஆரம்பித்தான். இப்போ இந்த தேர்தலுக்கு ஒரு கட்சி ஆரம்பித்தான். அந்த கட்சியோட பேரு இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி. நல்லா கவனிச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தேசிய புலிகள் கட்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி. இந்தியன் வரும், இதுக்கு முன்னாடி தேசியன்னு வரும். ஆனா இவனுங்க பேசுறது ஃபுல்லா தமிழ் தேசியம் பேசுவாங்க, தமிழ் மொழியை பத்தி பேசுவாங்க, தமிழ் நாட்டை பத்தி பேசுவாங்க, தமிழர்கள் தமிழர் தமிழர் பேசுவாங்க. தமிழர் என்கின்ற பெயரில் கட்சி ஆரம்பிக்கக்கூடிய துணிச்சல் இவங்களுக்கெல்லாம் இருக்காது. ஏன்னா இவங்களுடைய ட்ரைனிங் அந்த மாதிரி இருக்கும். இதை நான் சுட்டிக்காட்டித்தான் கடந்த மார்ச் பதினெட்டாம் தேதி நான் சொன்னேன், இவங்க பேசுறது எல்லாமே தமிழ் தேசியம் சொல்லி பேசிக்கிட்டு வார இவை எல்லாமே ஒரு விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பண்டத்தின் பொருள் அது. இவர்கள் கடைசியில் தேசியத்தின் பெயரில் தான் போய் ஐக்கியமாவார்கள். எப்படி தமிழருவி மணியன், எப்படி நெல்லை கண்ணன், எப்படி குமரி ஆனந்தன், எப்படி வாழப்பாடி ராமமூர்த்தி, நல்லா தமிழ் பேசுவாங்க, தமிழர்களுக்காகவே பாடுபடுவது போல இருப்பாங்க. ஆனா இவனுங்க அத்தனை பேருமே உள்ளுருவி வேலை செஞ்சு ஒன்றிய அரசாங்கத்தின் ஏவல் நாய்களாக இவர்கள் இருப்பார்கள். இதைத்தான் போன மாதம் நான் சொன்னேன். இவங்க இந்திய ஜனநாயக புலிகள் கட்சிங்கிற ஆரம்பிச்ச மூணே நல்ல இவனை ஒருத்தன் கட்சியை விட்டு தூக்கிட்டான். பொதுச் செயலாளர் கண்ணதாசன் என்கின்ற ஒரு தோழர், இவர் நியமித்த தோழர், இந்த கட்சியை ஆரம்பிச்சதே நான் தான், அதுக்கு வந்து தலைவராக அவனை மட்டும் போட்டிருந்தோம், இப்போ கிடையாது, நாங்கள் வந்து நீக்கிட்டோம், அனைத்து அதிகாரம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். இப்போ போய் தேர்தலில் நின்னான். ஆரணியில் வேலை பார்த்தான். அதுக்கு பிறகு வேலூர் தொகுதிக்கு வந்தான். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ எங்கே வந்து சேர்ந்திருக்கிறாருன்னா காங்கிரஸ் கட்சியில் போய் சேர்ந்திருக்கிறார். நாம் தமிழர் கட்சி என்ன பேசிக்கிட்டு இருக்கிறா? சைமன் ஜெபஸ்தியான் என்ற சீமான் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறார்?
தமிழ் இனத்தை அழித்த காங்கிரஸோடு கூட்டணியா என்று கேட்டு இவன் வந்து தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருந்தான். இப்போ வரைக்கும் அவன் அதைத்தான் பேசுவான். ஏன்னா அவனுக்கு கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட் அது. இதை ஒரு சைடு வந்து சார்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ இவன் போய் சேர்ந்திருக்கிறது எங்க? காங்கிரஸ். போய் தோழர் செல்வ பெருந்தகை அவர்கிட்ட போய் ஒரு லெட்டர் கொடுத்துருக்கிறான். நல்ல நண்பர். கடந்த மாதம் ஒன்றரை மாதத்திற்கு முன்பாக அவரோடு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. என் தோழரோடு நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. பேசினேன். நல்ல இனியவர், நல்ல ஒரு நண்பர். அவர் பேசினோம். இவர் போய் அங்கே போய் லெட்ரு கொடுத்துருக்குறாப்புல ராகுல்கிட்ட போய், நானும் என் கட்சி அப்படியே கொண்டு போய் நான் வந்து சேர்த்துடுறேன். நடிகர் சரத்குமார் இருந்தான் இல்லையா, போய் நைட்டு ரெண்டு மணிக்கு ஒரே டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லி தூங்குற பொண்டாட்டியை எழுப்பி கொண்டு போய் கட்சியை கொண்டு போய் அப்படியே ஃபோனை போட்டு இந்த நிமிடமே உங்ககிட்ட நான் சேர்த்துக்கிறேன்னு சொன்ன மாதிரி நம்மளுக்கு போய் ஒரு லெட்ரு கொடுத்து கட்சியை போய் கலைச்சிட்டான். இதை ரெண்டாயிரத்தி இந்த மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதினெட்டாம் தேதியே நான் சொன்னேன். இவர்கள் விரைவில் தேசியம் என்கின்ற பெயரில் ஒட்டுமொத்தமாக போய் காங்கிரஸ்லேயோ பிஜேபிலேயோ ஜனதாத்திலேயோ இல்லை இன்னொரு பேரில் எவனாவது வந்தான்னா அந்த கும்பல்லையே காணாமல் போயிடுவாங்க. இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. இதைத்தான் நம்ம வந்து சொல்கிறோம். இந்த கோமாளிகள் எல்லாம் சீமானை போல கோமாளிகள், விஷாலை போல கோமாளிகள், ரஜினிகாந்தை போல அரசியல் கோமாளிகள். விஷால் அவன் எப்படி போயிட்டு திருப்பி நான் என்ன வர வச்சிடாதீங்க வர வச்சிடாதீங்கன்னு சொல்றாப்லையோ அது மாதிரி வந்திருக்கக்கூடிய vijay என்கின்ற ஒரு கோமாளி, இவர்கள் எல்லாமே ஒன்றிய அரசாங்கத்தின் ஏவல் நாய்கள் என்பதை மீண்டும் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். இவங்க கடைசியில் போய் சேர்ற இடம் எல்லாமே எந்த இடம் இருக்குன்னு என்று சொன்னால் அது தேசியம் என்ற பெயரில் இயங்கக்கூடிய பொருளை போய் கரைந்து காணாமல் போய்விடுவார்கள். இதைத்தான் நாம் வந்து சொன்னோம். அதை அப்படியே இன்னைக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கிறார். ஆனால் செல்வ பெருந்தகை ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருக்கிறார். ராகுல் முன்னால் சேரணும்னா நீங்கள் வந்து அடுத்த மாதம் தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகு உங்களை சேர்த்துக்கிட்டு தான் இப்போ போயிட்டு வாங்கன்னு அனுப்பியிருக்கிறாங்க. ரைட், ஒரு கட்சி காணாமல் போய்விட்டது. இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி, தேசிய புலிகள் கட்சி காணாமல் போய்விட்டது. ஆனால் என்னை பொறுத்தவரை அடுத்த மாதம் மாபெரும் இந்திய கூட்டணியின் ஆட்சி அமைகின்ற நேரத்தில் இந்த மாதிரி கோமாளிகள் எல்லாம் எப்படி பிஜேபியில் சேர்ந்து விஜயதாரணி காணாமல் போனாரோ அதே போல் போய்விடுவார்கள், போக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ இன்னொரு புது பேரில் ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கிட்டு ஒரு நாய்க்குட்டியை குரங்கு குட்டியை தூக்கிட்டு வருவான். அந்நியாரம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
தாய்மா.
பெரியோர்களே, மறுபடியும் சொல்லுகிறேன், நான் சொல்றதெல்லாம் நீங்க ஏற்றுக்க வேணும்னு அல்ல, சிந்திக்க வேண்டும். சரி என்று பட்டதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.